Vijay உடைய தலைமையை ஏத்துக்கிற அளவுக்கு அதிமுக பலவீனம் ஆயிருச்சுன்னு டிடிவி திரும்ப சொல்றாரு.
இதெல்லாம் எங்களை கோவப்படுத்தாதீங்கப்பா. என்ன நீங்கள் அது மதுரைக்காரன்கிட்ட போய் இதெல்லாம் கேட்காதீங்க.
சரி, இல்ல இல்ல
அ.தி.மு.க தொண்டன், புரட்சி தலைவர், புரட்சி தலைவர் அம்மாவுடைய தொண்டன் எவனாவது அடுத்த கட்சி கொடியை தூக்குனா வரலாறு உண்டா? கூட்டணி சேர்ந்தா தோள் கொடுப்போம், தோல்ல தூக்கிட்டு கொண்டாடுவோம். எங்களை எதிர்த்தா கீழே போட்டு மிதிச்சுட்டு போவோம். அது மாதிரி ஒரு ஈனப்பிறவி நாங்கள் இல்லை. எங்க கட்சி கொடியை தான் தூக்குவோம்.
சார், Vijay வந்து அதிமுகவையும் விமர்சனம் பண்ணி இருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில கூட்டணி அமைவதற்கான வாய்ப்பு இருக்கா? இருக்குன்னு சொல்லி எடப்பாடி சொல்றாரு.
இதெல்லாம் கேஸ் எங்களுக்கு அடுத்த கட்சிகளை பற்றி எனக்கு தெரியாது. மாற்று கட்சி எந்த கட்சி இணையும் என்னன்றதெல்லாம் எங்கள் பொதுச் செயலாளர்கிட்ட கேளுங்க.
சார், இப்போ
என்ன சொல்கிறீங்க? நம்மளாக போய் முடிவெடுக்க முடியுமா? பொதுச் செயலாளரை பார்த்து அவருக்கு தெரியும் எதை பேசுறது, எதை யாரு கூட எந்த கட்சியை கூட்டணி சேர்க்கிறது. அது மேலிடத்து விவகாரம். நமக்கு எதுக்கு? நம்ம இதில் மற்றதே தான் சொல்கிறீங்களா?
பொதுச் செயலாளர் பிரச்சாரத்துக்கு போறார் இல்லையா, போற இடங்கள்ல தவெக கட்சி கொடியெல்லாம் நிறைய இடங்கள்ல, சரி கட்சி கொடி கட்சி கொடியெல்லாம் நிறைய இடத்துல வந்து ஆட்டுறாங்கல்ல, அது தவெக உறுப்பினர்களா அதிமுக உறுப்பினர்களா?
கொச்சியில் கட்சி அதான் நேற்று ஒரு தொலைக்காட்சியில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் எங்கள் கழகத்தினுடைய அவைத்தலைவர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அங்கே உட்காந்துட்டார். என்னன்னா பக்கத்து வாத்தியம் நீங்கள் இல்லையா, பக்கவாத்தி அவர் இருந்தாருன்னா நமக்கு நல்லா இருக்கும்.
சொல்ல சொல்ல ஆமாம்.
அது என்னன்னா அவர் 10 நிமிஷம் போட்டிருக்காங்க ஒரு தொலைக்காட்சியில். இது யார் நீங்கள் அவங்கள அந்த பொதுச் செயலாளர் கலந்து கொண்ட மீட்டிங் ஈரோட்டில் கலந்துருக்கார், பொதுக்கூட்டத்தில் கலந்துக்கிறார். அங்கே தவெக கொடியை காமிக்கிறாங்க. அது தவெக தொண்டர்கள் நிர்வாகிகள் காமிக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க அப்போ காமிக்கிறாங்க. உடனே நம்ம ரிப்போர்ட்டர்ஸ் உங்கள் மாதிரி ஊடகங்க போய் அவங்கள கேட்குறாங்க, நீங்களாம் அதிமுக நிர்வாகிகளா, உண்மையிலே தமாக தொண்டர்கள் தவெக தொண்டர்களா அப்படின்னு கேட்கும்போது அவங்க பொறிந்து தள்ளுறாங்க. நாங்கள் Vijay, எங்கள் தலைவர் Vijay, Vijay க்காக குரல் கொடுத்தது அண்ணன் எடப்பாடியார், ஐயா எடப்பாடியார் தான் எங்களுக்கு குரல் கொடுத்துருக்கார். யாருமே எந்த அரசியல் தலைவரும் எங்களுக்கு குரல் கொடுக்கல. எங்களுக்கு குரல் கொடுத்து எங்களுக்கு எங்களுடைய சூழ்நிலையை எடுத்து சொன்னவர் அவர் தான். எனவே அவர் தான் எங்களுக்கு தான். அவர் வந்ததுனால நாங்களாம் வந்து நான் இந்த மாதிரி நிர்வாகி, நீ நிர்வாகியா உங்கள் கார்டை காமிங்கன்றாங்க. அவங்க உறுப்பினர் கார்டை காமிக்கிறாங்க, அந்த இதை கார்டை காமிக்கிறாங்க.
இதுக்கு பிறகு நீங்கள் கேள்வி கேட்கலாமா?
இல்ல, டிடிவி என்ன சொல்றாருன்னா, சொந்த கட்சிக்காரங்களை வச்சு அடுத்த கட்சி கொடியை காட்டிக்கிறாரு எடப்பாடி பழனிசாமின்னு சொல்றாரு.
என்ன அவர், நான் என்ன சொல்கிறேன், இதெல்லாம் அவர் 1000 பேர் 1000 விமர்சனம் பண்ணுவாங்க. இது காழ்ப்புணர்ச்சியில் பேசுறது தலைவரே.
அப்ப உண்மைதான்.
ஐயோ, இது என்ன காழ்ப்புணர்ச்சியில் பேசுறது?
இல்ல இல்ல, அவர் கால் பிடிச்சல பேசுறாரு, அப்ப விஷயம் உண்மைதான்.
காழ்ப்புணர்ச்சியில் Vijay வந்து பிள்ளையார் சொல்லின்னு அப்படி இல்லை. அதை அவங்க தொண்டர்கள் விரும்புகிறாங்க, தொண்டர்கள் பொதுச் செயலாளரை விரும்புகிறாங்க. பொதுச் செயலாளரை போகிற பேசுகிற இடங்கள்லாம் அவங்களா தன்னை எழுச்சியாக வந்து இதெல்லாம் வந்து எங்கள் கட்சி வந்து அந்த தரந்தாழ்ந்து போகிற கட்சியே கிடையாது.
ஓகே ஓகே,
அவர் உண்மையிலேயே டிடிவி தினகரன் வந்து இந்த கட்சியில் எம்பியாக இருந்தவர், எல்லா பொறுப்புலையும் இருந்திருக்கார். அதிமுக தொண்டன், புரட்சி தலைவர், புரட்சி தலைவர் அம்மாவுடைய தொண்டன். எவனாவது அடுத்த கட்சி கொடியை தூக்குனா வரலாறு உண்டா? 53 ஆண்டுகளில் கூட்டணி சேர்ந்தா தோள் கொடுப்போம், தோளில் தூக்கிட்டு கொண்டாடுவோம், எங்களை எதிர்த்தா கீழே போட்டு மிதிச்சுட்டு போவோம். இது அதிமுக வரலாறு, அதிமுக தொண்டனுடைய வரலாறு. எங்க தலைவர்கள் சாமின்டா சாமி, சாணிடா அப்படின்னா சாணி. இதுதான் எங்க அதிமுக வரலாறு. புரட்சி தலைவரும் சரி, புரட்சி தலைவர் அம்மாவும் சரி, இப்போ எடப்பாடியும் சரி, யாரை சாமின்னு சொல்றாங்களோ அவங்கள தூக்கிட்டு போவோம். எப்பா அவர் சாமி இல்லைப்பா, நம்மளை தோலில் உட்காந்துக்கிட்டு எங்கள் தோலில் உட்காந்துட்டு கடிச்சாங்கன்னா நாங்கள் விட்டுக்கிட்டு இருக்க முடியும். அதை நாங்கள் பொதுச் செயலாளர்கிட்ட சொல்லுவோம். சொல்லும்போது அப்போ அவர் என்ன சொல்லுவார்? அப்போ கீழே போட்டு மிதிங்கப்பா அப்படின்றவார். எந்த கொடியும் அவர் சொல்கிற மாதிரி இதெல்லாம் சொன்னால் இது அதான் இது போனால் ரொம்ப விகாசாக போயிடும். அதிமுகக்காரன் அந்த மாதிரி இழிபிறவி இல்லை. அடுத்த கட்சி கொடி, அதுக்காக அடுத்த கட்சி நாங்கள் அடுத்த கட்சியை மதிக்கலைன்னு இல்லை, எந்த கட்சியும் மதிக்கலைன்னு இல்லை, அது மாதிரி ஒரு ஈனப்பிறவி நாங்கள் இல்லை. எங்கள் கட்சி கொடியை தான் தூக்குவோம், எங்கள் கட்சி கொடியே தூக்க மாட்டாங்க. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவே எங்கிட்ட சொல்லிடுவாங்க, எங்களோட மாவட்ட செயலாளர் இருக்கும்போது சொல்லுவாங்க, ஏப்பா நம்ம ஆளு கொடியே தூக்க மாட்டேங்க, பூரா பார்த்தா கூட்டணி கட்சி, அங்கே பார்த்தா பார்வர்ட் பிளாக்கு, மூவேந்தர் முன்னணி கட்சி, எல்லாம் எல்லா கட்சி கொடியும் பிடிக்கும், நம்ம கொடியை பிடிக்க மாட்டேன்னு. எங்கள் கட்சி கொடி பிடிக்கிறதே அவ்வளோ இல்லை, அதில் அடுத்த கட்சி கொடியை போய் பிடிச்சி ஆட்டுவாமா? இது என்னங்க தேவையில்லாத கேட்டு இதெல்லாம் எங்களை கோவப்படுத்தாதீங்கப்பா. என்ன நீங்கள் அது மதுரைக்காரன்கிட்ட போய் இதெல்லாம் கேட்காதீங்க.
சரி சரி. இல்ல இல்ல, விஜயோடைய தலைமையை ஏத்துக்கிற அளவுக்கு அதிமுக பலவீனம் ஆயிருச்சு.
நீ Vijay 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 அடுத்த ட்ராக்கு வாங்க, அதை முடிச்சாச்சு, அடுத்த ட்ராக்கு வாங்க, அடுத்த ட்ராக் முடிஞ்சு போச்சு.
இல்ல, அந்த ட்ராக்கை முடிச்சிருவோம். அந்த ட்ராக்கை மட்டும் முடிச்சிருங்க, ஒரு ட்ராக்கை மட்டும் முடிச்சிருங்க. விஜயோடைய தலைமையை ஏத்துக்கிற அளவுக்கு அதிமுக பலவீனம் ஆயிருச்சுன்னு டிடிவி திரும்ப சொல்றாரு.
ஏங்க அவரவே போய் பேசுங்க, அது செல்லா காசை நீங்க விடுங்க.
சரி, பொதுவான குற்றச்சாட்டை சொல்லுங்க.
அதான் செல்லாத அவர் பேசலாம். அவரை வந்தது இதை என்ன சொல்லுவாங்க, என்னமோ ஒரு நான் சின்ன பிள்ளையில படித்தது, 1வது 2வது படிச்சது, ஒரு பழம் கிடைக்கலன்னா சீச்சி இந்த பழம் புளிக்கின்ற மாதிரி அது சொல்கிறது இயற்கை. இதையெல்லாம் போய் நீ அவர் விமர்சி, இதை தவிர வேற ஏதாச்சும் பேசுகிறீங்களா?
உங்களுக்கு அந்த படம் பிடிச்சிருக்கா சார்? முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அம்மா இல்லாம உண்மையிலே இப்ப அதிமுக தள்ளாடுதா சார்? அந்த மாதிரி ஒரு நிலை இருக்கா சார்?
அந்த நிலையே இல்லை. இப்போ பன்மடங்கு நல்லா ஆயிடுச்சு, நல்லா சிறப்பாக போயிட்டுருக்கு பொதுச்செயலாளர் தலைமையில். எங்கே ஒரு தொகுதியில் பார்த்தீங்கன்னா ஒரு தொகுதியில் லட்சக்கணக்கான பேர் கூடுறாங்க. மதுரையிலே கூடுனாங்களே, நீங்கள் தான் பார்த்துறீங்க. அப்புறம் தள்ளாடுதா, தள்ளாடுதா, மயங்கிருச்சா, இதெல்லாம் கேள்வியா? அதெல்லாம் கிடையவே கிடையாது. அண்ணா திமுக எந்த காலத்திலும் தள்ளாடியது கிடையாது, சோர்ந்ததும் கிடையாது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.